பைத்தியாரத்தனம். ஒரு வழியா சாமியை கண்டுபிடிச்சாச்சுனே. ஆம் போடு.
பார்த்தாச்சுல? ஆம் உம் ஆம்.
சாமியை கண்டுபிடிச்சு பொங்க பானையில பொங்க வச்சா தானே கிடா வெட்ட முடியும்.
ஆமா, பொங்க வச்சிருந்தா கிடாய வெட்டணும்.
ஏன் பொங்க வைக்கிறதுக்கும் கிடா வெட்டுறதுக்கு என்ன இருக்கு? பொங்க கிடா வெட்டுறதுக்கு அருவா தானே வேணும். பொங்க வச்சுதான் கிடா.
எப்படி யோசிக்கிறார் வரியா?
பொங்க வைக்கலான்னு பொங்க பானையை போய் தேடுனா எங்கள் ஆத்தா கொண்டு வந்தது சோத்து பானை.
என் சோத்து பானையில பொங்கல் வராதா?
இல்லை வேகாது, அது அரிசியாகவே இருந்துக்கிறோம், அப்படிதானே?
ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு வந்திருக்கிறியே, என்னன்னு தெரியல.
சரின்னு பொங்க பானையில பொங்க வைக்கும் போது செங்கக்கல் வேணும்ல, இல்லை.
ஆமா, செங்கக்கல் இருந்தா தானே அடுப்பு மாதிரி கூட்ட முடியும்.
சரின்னு ஒரு வழியா செங்கக்கல்லை எடுத்துட்டு வந்து
பொங்க வச்சியெல்லாம் வைக்கல.
இருங்கங்க அடுப்பை பற்ற வைக்க போனால் தீப்பெட்டி இல்லைண்ணே. எவ்வளோ சோதனை.
ஐயா ஐயா, நான் என்ன கேட்டேன்? உங்க பேரு
இருங்கங்க, முத முத பொங்க வைக்க தீப்பெட்டி இல்லைன்னு அழுதுகிட்டு இருக்காங்க.
தீப்பெட்டியில் எவ்வளோ அது இருங்க சாமி.
என்னையா பேரு கேட்டதுக்கு தீப்பெட்டி வரையும் போயிட்டா?
சரின்னு பொங்க பானை பொங்குது.
சரி, பானை எப்படி பொங்கு?
ஏய், தீப்பெட்டி இல்லைன்னா எப்படி பானை பொங்குச்சு?
தீப்பெட்டி வந்துருச்சு.
எங்க இருந்து வந்துச்சு?
அவன் சுப்பேன்.
அப்படி சொல்லி அப்புறம் சாமி கோச்சுக்கிடுவார்ல நீ வாட்டுக்கு.
ஆமா, ஒரு வழியா பற்ற வச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பொங்க பானை பொங்கிருச்சு. எங்க அப்பத்தா குலவை ஓட்டுறது, அதுக்கு செட்டு பல்லு தண்ணிக்குள்ளேயே விழுந்துருச்சு பானையில.
பொங்குன பானைக்குல
குலை ஓட்டுறது உதற நாக்கில் ஓட்டுனா பரவாயில்ல, அது விரல ஓட்டிக்கிட்டு போட்டது.
கலந்து விழுந்துருச்சு. ஏய், நான் என்னையா கேட்டேன்?
இருங்க, அங்க பல்லு விழுந்துருச்சு, பெரும் விஷம், பேசாம இருங்க. மறுபடியும் ஊற்றி விட்டு கம்மா தண்ணியில் அலசி விட்டு மறுபடியும் பொங்க பானையா
சோத்த அலசுனியா இல்லை அது பல்லு செட்டு பல்லு அலசுனமான்னு விளக்கமா சொல்லு தம்பி.
எல்லாத்தையும்
இது சோத்தி அலசுனியா?
ஒன்னு இன்னைக்கு லூஸ் ஆக்காம போக மாட்டேன், போறது நல்லது.
ஆயிட்டையா? லூஸ் ஆயிட்டேன்.
அப்போ விட்டுருமானே.
பாவம், சும்மாவே கிறங்கி போயிருக்கா சாமி,
பேர் என்னப்பா?
என் பேரு வீரத்தேவன்.
உங்க பேர் தம்பி?
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
நல்ல பேரா இருக்க. சரி, சொல்ல முடியாது. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
சரி, சொல்ல முடியாது. இன்னைக்கு எந்த ஊர் ஊரியா?
இன்னைக்கு உடம்பு முடியல.
சரி, வீடு போய் என்ன கூந்தலுக்கு வந்தீங்க?
சொல்லலாம், என்ன மயிருக்கு வந்து இது வைக்கிறாரு.
ஆமா, சரி, என்ன மயிருக்கு வந்த?
மயிரை பற்றியெல்லாம் மிதமாக பேசக்கூடாது.
ஏன் மயிர்னா என்ன? ஏன்னா அதுக்கு அவ்வளவு தன்மை உண்டா? இல்லை அதுக்கு நிறைய பேர் இருக்கான்.
இன்னும் அடிடா, இன்னொரு 200 ரூபாய்க்கு அடிப்பியா? இன்னொரு 200 ரூபாய்க்கு இன்னும் 2-3 அடியா அடிப்பியா? அடி அப்போத்தையும் காலையில் 200 ரூபா சேர்த்து கொடுப்பியா?
சரி,
மசருக்கு எவ்வளோ பெருமைகள் பெருமைகள் தெரிக்குது.
அவன் ஏதாவது ஒன்று சொல்லு.
ஏதாவது ஒன்று ஊரை ஏமாத்துற மாதிரி தெரியாது. மசருக்கு எந்த ஊர்ல பெருமை இருக்கு?
ஏய், உசுரை கொடுத்த சாமிக்கே மதுரை தானா கொடுக்க சொல்லிருக்கான்.
ஏயா கையை கொடுக்க வேண்டிய வெட்டி கொடுக்க வேண்டிய
கையை வெட்டி கொடுத்தா திருப்பி முளைக்காதுல்ல.
கால
காலை வெட்டி.
காதை அறுத்து கொடுத்தா கூட திருப்பி முளைக்காது.
ஆ,
ஆனா அந்த மதுரை வெட்டி வெட்டி கொடுத்தா திருப்பி திருப்பி முளைக்க முடியுது. உசுரை கொடுத்த சாமியும் மதுரை கொடுக்க சொல்லியிருக்கேன்.
ஏன் அதுக்கு என்ன பெயர் இருக்கு?
அதுலக்கு இந்த மதுரைக்கு எவ்வளவு பெயர் வச்சிருக்கிறாங்க, பல பல பெயர்கள்.
எத்தனை? எனக்கு தெரிஞ்சு சிகைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், கூந்தல்னு கேள்விப்பட்டிருக்கேன், மயிறு கேள்விப்பட்டிருக்கேன், முடின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ, கூந்தல்
வேற என்ன இருக்கு?
மண்டையில இருந்தா
மண்டை மசுரு. என்னையா
இப்ப யாரு சாமியை கூப்பிட்டது? உனக்கு எதுக்கு சாமியா இருக்குது? ஐயோ, இறங்குனா நிக்காதே, விட்டேன்டா குறுக்கு தெரிச்சு போகும். நான் இருந்தாலும் நீ பிடிச்சிருவ. மண்டையில இருந்தா
மண்டை மசுரு. என்ன ஓயாம சாமி அது? என்ன சாமி அது?
மண்டை மசுரு.
மண்டை முடிடா.
மண்டையில இருந்தா
மண்டை மசுரு,
நீ ஏதாச்சும் வீட்டுக்கு போடா. என்ன
புருவத்துல இருந்தா
உருவ மசுரு,
புருவ மசுரு, வீசில இருந்தா தாடியில இருந்தா நெஞ்சில இருந்தா
மீச மசுரு, தாடி மசுரு, நெஞ்சு மசுரு,
நெஞ்சில இருந்தா நெஞ்சு மசுரு.
நெஞ்சு மசுரு.
சொல்ல முடியாடா.
ஏயா தலை பேசவே விட மாட்டேங்கிற? அவர் நல்ல பேர் வாங்கிறாருன்னு உனக்கு பொறாமையா?
ஆமா, பெரிய வேலைமே பாப்பியா பட்டிமன்றத்தில் பேசினவர் தகர்த்துருவார். சாமி, இங்க நாங்க காவல் பார்க்கிறோம்.
யார் யாரு?
தங்கச்சி வள்ளி,
தங்கச்சியை பார்க்கலாமா இல்ல
எங்களுக்குன்னு ஒரு ஆள் இருக்கு.
கூட்டி கொண்டு வந்து விடுங்க.
வாங்க. படபடன்னு வருது. ஏனே எத்த தண்டி வார்த்தை கேட்டுக்கிட்டு இந்த மண்ணொலி பாம்பு மாதிரி போறாப்புல இருந்தாலும் ஏனே கூட்டியாந்து விடுன்னு சொல்லும் போது நெஞ்சில் உலக்க குத்துன மாதிரி இருக்காடா. எனக்கெல்லாம் இந்த ஏரியாவில் இருக்க பேரும் போயிடும். கூட்டிகிட்டு வந்து விடுன்னா என்ன அர்த்தம்?
இதுல போய் ஏன்ப்பா அப்படி அலுப்புற நீ?
ஏன்
கூட்டியாந்து விட்டுட்டு நீ வாட்டுக்கு இருக்கணும், உனக்கு என்ன அலுப்பு? நல்லா சம்பாத்தியம் நம்ம நல்லா சம்பாத்தியம் பண்ணிட்டு பேசாமல் இருக்க வேண்டியதானே. என்ன ஆனது? துவரங்குறிச்சியில் ஒரு ஆஃபீஸ் போடுவோம், மணப்பாறையில் ஒரு ஆஃபீஸு, திருச்சியில் செந்தூரையில் ஒரு ஆஃபீஸ் போடுவான்.
செந்துறையில் அன்பு ராஜாலாம் வந்துடுவாங்க இல்லையா?
அன்புராஜாவை செந்தூரையில் வச்சுருவோம்.
எனக்கு ஏதாச்சும் ஒரு ஆபீஸ்.
நீ டோக்கன் போடுறா
ரூம் பாய்
ரூம் பாய்.
கண்ணே,
சொல்லியம்மா.
ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் தம்பி காடு வேட்டைக்கு சென்றிட்டாலும் தம்பி அஞ்சாத சிங்கமே, தம்பி காடு வேட்டைக்கு சென்றிட்டாலும் கைகோர்த்து செல்வோமடா அண்ணன் தம்பி. எந்த ஊரோடா தம்பி வந்து அன்னை மடுவை பிடிச்சாலுங்க.
சீலு சீலு சீலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகள் போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம ஒண்ணு எண்ணி துரும்பானமாந்தான். வடக்கால போகும் காத்தே நாள்தோறும் நானும் உனக்காக தூது விட்டு தினம் ஓஞ்சு போனே. நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தோ இப்போ தீயாச்சு. மனநாள் வந்து கூட வேண்டும் பூ மாலை சூட வேண்டும். சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகள் போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. எங்கேயும் பொழப்ப தேடி போகாதே மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் வேலு, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டே ஆளு. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. பொதுவா அன்ப காட்டு மாமா நீ சாம வாழலாம். சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகள் போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு.
தூக்கி வைக்கிறேன் காதுக்குள்ள. நான்
ஏப்பா உங்க ரெண்டு பேரும் என்ன ஒண்ணு சொன்னா நீங்க என்ன மாமா எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய எதுக்கு கூப்பிட்டீங்க?
நாங்க அதுக்கு கூப்பிட்டோமா, நாங்க இதுக்கு கூப்பிட்டோம்.
அதுக்கா நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
சாப்பிடு சாமி சாமி வாங்க, சத்தம் இல்லாம வாங்க, ரைடு ஓவர்.
ஏன் இவ்வளவு சலிப்பா?
நீங்க
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
தடுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? அச்சம் மடம் நான் மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக என்ன ஓரமா போய் நிக்கிறாரு? அண்ணே எக்கோ பண்ணுங்க. வாங்க சாமி, ஆடி பாடி இருப்பது.
ஐயோ உன்னை தூக்குனது நம்ம நம்மன்னு அரிக்குதடா.
வாழ்க பெண்மக்களை வளர்கள்.
மைக்க விடுறா போடா.
என்ன அது பொம்பளை பிள்ளைய கட்டி
அவனை சத்தம் போடாதீங்க, அதிர்ச்சியில் யாராவது ஏதாவது பண்ணிடுவேன்.
வாழ்க பெண்மக்களை வளர்கள்.
மரியாதை இறங்கு, சம்பளம் தர மாட்டேன். இறங்குடா. ஏண்டா அட எலும்பு வத்தி. அரே
ஆடி ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. அந்த மாதிரியோட உபசரித்து உமக்கு என்ன சார்பாக ஒரு சிறிய வாழ்த்தாக.
அண்ணே
அத்தை மகளே ஏசப்புச்சியிலேயே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்தை மகளே ஏசப்புச்சியிலேயே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாங்கத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன் முகமும் ஜோலி குதடி. மச்சானானும் காத்திருக்க மாணிக்கணக்கா ஏ மனமும் வலி குதடி. உங்கண்ணில் வர பார்வடியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி உமாமடி. அத்த மகளே எசப்புச்சிலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
சிரிப்பு வராதா?
அத்தங்கிற ஊரத்துல அத்தனையும் விட்டு புட்டு எனக்காக காத்திருந்த, அடி எனக்காக காத்திருந்த. கம்மக்கர ஊரத்துல கண்மணி எணியும் முந்தி கட்டினியும் மனச்சுக்கிட்டு, ஆடி கட்டினியும் மனச்சுக்கிட்டு. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் மாமனப்பு பல வருஷம் நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம். மாமனப்பு பல வருஷம். அத்தை மகளே செப்பு சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓர கண்ணால் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே. அடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூசை செஞ்ச சாமிக்கும் தான் தெரியும் அடி. அடி சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம். மாமனப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம். மாமனப்பு பல வருஷம். ஏ அத்தை மகளே செப்பு சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. அமரத்து மாங்கோழுந்து செவந்தாது போல உன் முகமும் ஜோடி குதடி. மச்சானானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வழி குதடி. உகண்ணில் ஒரு பார்வடியும் காதடி உள்ளுக்குள்ள சாகுரண்டி உமாமணி. அத்தை மகளே என் செப்பு சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
உங்கள்கிட்ட நொறுக்கு சொல்றேன், பார்க்கலாமே.
தலைவி பார்க்கலாமா? அழைத்து வாருங்கள்.
அம்மா, என்ன இந்த இடத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி தெரியுறாப்ல.
தங்கச்சி.
கத்தாதே அம்மா, பேசிக்கிட்டு இருக்கேம்மா. ஏய் இங்க பாருப்பா, இங்க பாரு, மிருதங்க பிறந்தவன் முகரைய பாரு எப்படி இருக்கு.
வா வா என் வீணையே நனனா.
வா வா என் வீணையே விரலோடு கோபமா மீட்டாமல் காதல் ராகம் யாம் மறந்திடுமா? கிள்ளாத முல்லை விரலோடு கோபமா பூந்தெண்டல் தீண்டும் போது ஓடலாம். ஓ வா வா உன் வீணை நான் விரல் மீட்டு வேலைதான் லா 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 லா.
மைக்கு மைக் எடுத்து வைக்கவா? மைக்கு.
தண்டோடு தாமரையாடு வண்டோடு மோகன பாடு நான் வாழ்க்கையில் நெஞ்சிலே இந்த நாடகம் போடு. விளையாடலாம் இனிய துணை தேடலாம், உறவாடலாம் இனிய சுரபாடலாம். நாள்தோறும் ராத்திரி வேளையில் ரகசிய பாசை பாட வா வா உன் வீணை நான் விரல் மீட்டு வேலைதான் மீட்டாமல் காதல் ராகம் யாம் மறந்திடுமா?
லலலா, லலலா,
கிள்ளாத முல்லையே விரலோடு கோபமா பூந்தென்ற தீண்டும் போது ஓடலாமோ? வா வா உன் வீணை நான் விரல் மீட்டு வேலைதான். லா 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 லா.
அம்மா
அண்ணா,
தங்கச்சி சாமி வந்திருக்கார்.
அழைத்த காரணம் என்ன? யாருக்கு சாமி வந்திருக்கு?
அவன் பெரியப்பாவுக்கு சாமி வந்திருக்கு.
யார் பெரியப்பாவுக்கு?
அம்மா பெரியப்பாவுக்கு சாமி நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நம்ம பெரியப்பாவுக்கா? நாரத மகர்ஷிங்க வந்திருக்காரா? நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன், நல்லா பேசணும்
பேசுனீங்களா? ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? இப்ப நானும் அவரை பார்க்க வேண்டும், ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
சாமி.
கூப்பிடுங்க. திரிலவும் மற்றும் நாரத சுவாமிகளை அடியால் வணங்குகிறேன். சோத்திரம் ஆண்டவரே. நீங்க சாமியை வணங்குனீங்களா? என்ன இது? இது? உங்களுக்கு குளிருது, அப்புறம் எங்களுக்கெல்லாம் குளிராதா?
நீ உள்ளுக்க விட்டுக்க.
அதை சொல்லாதீங்க.
எது?
இல்ல கையை உள்ளுக்க விட்டுக்க.
நீங்களாம் ஆடை அணிந்த உங்களுக்கே அப்படின்னாக்கா நான் மொட்டை மலை நிக்கிறேன்.
நீங்க சட்டை எடுக்க காசு இல்லாம தெரியும். நாங்க
வருக வாணி மைந்தரே வருக, வந்து நல்வரம் தருக.
வருக.
ஏழிசை மேதையே நான் முகை மைந்தரே. லாலலா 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 லாலலா.
வருக. வருகதானே.
பூமி எங்கும் நலமாக பொங்கு மங்களம் உண்டாக, காலையிலம் கதிர் ஒளி போலே கண்ணி வாழ்வில் உண்டாக, வாழ்க்கையில் கிடைத்திட வர வேண்டும் இதை நாரத மகரிஷி தர வேண்டும். வாழ்க்கையில் கிடைத்திட வர வேண்டும் இதை நாரத மகரிஷி தர வேண்டும். ஏழிசை மேதையே நான் முகை
நான் முகை
வருக வாணி மைந்தரே வருக, வந்து நல்வரம் தருக.
வருக வருக வருக.
லா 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 லா.
லாலலா லாலலா. போதும், பல்ல கட்டுது, போதும்.
சுவாமி வர வேண்டும் வர வேண்டும். எங்கள் அனைவருக்கும் நல்லாசிகள் பல தர வேண்டும் சுவாமி. வாங்க வணக்கம். என்ன விஷயமா இந்த அடியாளை நாடி வந்த காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஏய் என்னடா சாப்பிட்ட? டேய்
நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன
இப்படியெல்லாம் ஒரு தம்பியை வச்சுக்கிட்டு நான் போய் குப்பை கொட்டேன். வாங்க சாமி, ஆசீர்வாதம் பண்ணுங்க, கிளம்ப போயிட்டு வரோம்.
வாழ்க பெண்மகளை வளர்க. மொத்தம் இன்னைக்கு நாடகத்துக்கு போறதுக்கு இதெல்லாம் இருக்குமா என்னன்னு தெரியல. உடச்சு போடுவீங்களா இங்கேயே? இல்லை கேட்குறேன். போட்டு இப்படி நொறுக்குறீங்களே, 100 ரூபா காசுக்கு இப்படியெல்லாம் உழைக்கிறீங்க. அதுவும் காசு தான். சரி, வாழ்க பெண்மகளை வளர்க. தமிழர் பரமும் ஒன்பதும் சட்டம் குறையாது. வந்தவர்க்கு தகுந்த முறையோடு வரப்பேசுவது உண்மை. இதுவரை யாரும் வாழ்த்தியவர்கள் இல்லாமல் ஒரு புதுவித வாழ்த்தாக வாழ்த்த விரும்புகிறேன். ஓங்கி உலகளந்த உத்தம என்ற வாடி நாங்களும் பாவிக்கு சாற்றி நாடினார். தீங்கின்ற நாளாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருசனல் ஊடுகைகள் பூங்கு வெளிவதில் பொறிவெண்டு கண்படுப்பு தேங்காத பிக்கிருந்த சேத்தமலை பற்றி வாங்க குணம் நினைக்கும் வள்ளல் பெரு பசுக்கள் நீங்காத செல்வம் இருக்கு, நீங்காத செல்வம் இருக்கு, நீங்காத செல்வம் இருக்கு. அடியார்கள் வாழ, அழக நகர் வாழ, கடல் சூழ்ந்த மன்னர்கள் வாழ. ஒரு நூற்றாண்டிலும் மணவாள மாமணி இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் என்று வாழ்த்தாலும் கூட, அப்படியெல்லாம் வாழ்த்தாலும் கூட உம்முடைய வரவேற்புக்கு இணங்க என்னுடைய சார்பாக ஒரு சிறிய வாழ்த்து என்று பார்த்தால்,
எப்படி?
மாநிலம் புகழ் மிகுந்த மலைவள நாட்டினிலே மாநிலம் புகழ் மிகுந்த மலைவள நாட்டினிலே மங்கையர்க்குள் திகழ்ந்து வரும், மங்கையர்க்குள் திகழ்ந்து வரும் மகளே நீ வாழ்க. நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் குடி வாழ்க. குறிஞ்சியின் கொற்றவனாம் நம்பியின் நட்டமுன் தாழ் துதித்த குலமகளே நீ வாழ்க. நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் குடிவாழ்க.
மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மங்களமாகவே வாழ்வாயம்மா.
மணமங்களமாகவே வாழ்வாயம்மா. மாதவர் போல் புகழ்ந்து மகிழ்வாரம்மா, அம்மா மங்களமாகவே வாழ்வாயம்மா. திங்களனின் தசிவ சங்கரனின் மகனா,
திங்கள நின்ற சிவ சங்கரனின் மகளே,
திங்களனின் தசிவ சங்கரனின் மகனா, செங்கதிர் வேலவனின் திருவருளாக நீ,
செங்கதிர் வேலவனில் திருவருளாக நீ.
செங்கதிர் வேலவனின் திருவருளாக நீ மங்களமாகவே வாழ்வாயம்மா. நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் குடிவாழ்க. இருந்தோம் இல்லோலாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்திருக்கும் காரணம் இல்லறத்தை போற்றி வாழ்வது என்பது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்விக்க வேண்டாம். அது மட்டுமல்ல, வருவிருது வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவது பால் படுதல் என்று விருந்தோம்பலுக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளார். அந்த முறையோடு வசித்த நீ வாழ்க. ஏன்னா தெய்வம் மனிதனுக்கு எழுதியது பகவத்கீதை, மனிதனே மனிதனுக்கு எழுதிய திருக்குறள். ஆக மனிதன் தெய்வத்துக்கு எழுதியது வந்து திருவாசகம். எதற்காக சொன்னேன் அப்படின்னா, விருந்தோம்பல் அப்படிங்கிறதுக்காக ஒரு தனி அதிகாரமே வச்சிருக்காரு. யாரு? வள்ளுவர் பெருந்தகை. அப்பேற்பட்ட வரவேற்பை கொடுத்த நீர் வாழ்க. மேலும் கதையின் முறைப்படி ஒரே ஒரு பாடலாக வண்டு விழிகள் கண்டு மொழி மாதே,
வண்டு விளக்கு கண்டு மொழி மாதே,
வண்டு விழிகள் கண்டு மொழி மாதே,
வண்டு விழிகற் கண்டு மொழி மாதே,
வண்டு விழிகள் கண்டு மொழி மாதே மாதே மாதே,
வண்டு விளக்கற் கண்டு மொழி மாதே மாதே மாதே,
வண்டு விழிகள் கண்டு மொழி மாதே மாதே மாதே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே.
வண்டு விழி வண்டு விழி வாண்டு விழி வாண்டு விழி வண்டு விழிகள் கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான
நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி. நாடுமலை நாடு என்பார் ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி.
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி.
ஞானலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி.
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி. நாடுமலை நாடு என்பார் சுவாமி.
கதமலர் என்று முகமாதே
அந்த மலர்ந்த முகமாதே
உன் தாய் தந்தை பையரான சொல் கோதே.
தந்தை பெயர் நம்பி என்ப சுவாமி, தாய் நங்கை மோகினியாம் சுவாமி.
தந்தை பெயர்.
வேளமுடைத்த மலைநாடு மேதக்க சோழ வளநாடு சோறு உடைத்து பூமியை கொண்டு தென்னாடு முத்துரைத்து தெல்லியில் பயிர் தொண்டை நன்னாடு சான்றோர்களை உடைத்து, அதாவது கசடர கற்ற சிறந்த அறிவாளிகளை கொண்டது எங்கள் தொண்டை நாடு.
அற்புதமான விளக்கமா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இவையே ஒரு மனிதனுக்கு முக்கியமான வாழ்வாதாரம்.
ஆமா. ம். ஆமா.
ஆக ஏன்னா ஆடை இல்லைன்னா மானமே போயிடும், உணவு இல்லைன்னா உசுரே.
ம்.